நடிகர் விஜயகாந்த் அவர்களுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தலைவர் Rajinikanth அவர்கள் நாகர்கோவிலில் படப்பிடிப்பை ரத்து செஞ்சுட்டு சென்னை புறப்பட்டிருக்காங்க. விரைவில் தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கு நேரில் அஞ்சலி செலுத்த போகிறாங்க. தலைவரோட நெருங்கிய நண்பர்களில் ஒருவரான விஜயகாந்த் அவர்கள் இன்னைக்கு உடல்நலக்குறைவு காரணமாக காலமாக இருக்காங்க. கடந்த சில வருடங்களாகவே பார்த்திங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக பாதிக்கப்பட்டிருந்தாங்க. மருத்துவமனைக்கும் வீட்டுக்கும் மாறி மாறி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போது திடீர்னு இந்த இறப்பு செய்தி அப்படிங்கிறது அவருடைய ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்குமே ஒரு வருத்தமான செய்தியாக தான் இருக்குது. யாரை கேட்டாலுமே விஜயகாந்த் அவர்கள் ரொம்பவே நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் இன்றைக்கி உடல்நலக்குறைவு காரணமாக காலமாக இருக்காங்க அப்படிங்கிற செய்தி தமிழகத்தையே உலுக்கியிருக்கு. கண்டிப்பாக இந்த இழப்புக்கு யாராலும் ஈடே செய்ய முடியாது. விஜயகாந்த் அவர்களுக்கு கடைசி மரியாதையை செய்வதற்காக தலைவர் Rajinikanth அவர்கள் புறப்பட்டு விட்டார். விரைவில் தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவார். தலைவரின் ரசிகர்கள் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.